ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஹோட்டலில் போய் சாப்பிட்ற மாதிரி நல்லா சாஃப்டான லேயர் லேயராக அந்த ஒரு கிறிஸ்பியான தின்னான லேயரோட பரோட்டா வந்துட்டு வீட்டிலேயே செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூப்பரான சாஃப்டாகவும் நல்லா ஒரு தின் லேயராக இருக்கக்கூடிய பரோட்டாவை வந்து வீட்டிலே எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு சிம்பிளான ஒரு ட்ரிக்கு தான். அதை வச்சு நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக அப்படியே நம்ம கடையில் போய் சாப்பிட்ற மாதிரியான பரோட்டாவை வந்து வீட்டிலேயே செய்ய முடியும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா மலபார் ஸ்டைலில் பரோட்டா செஞ்சுருக்கேன். இந்த ட்ரிக் வச்சு நீங்கள் எந்த மாதிரியான ஒரு பரோட்டானாலும் நீங்கள் வந்துட்டு ஈஸியாக செஞ்சிட முடியும். ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் நல்லா ஈஸியாக நல்லா மாவை வந்து அழுத்தி பிணையிறதுக்கு வசதியான ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதில் நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு அரை கிலோ பேக்கெட் மாவு எடுத்திருக்கேன், மைதா மாவு. ஸோ வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு டீ கிளாஸில் ஒரு கிளாஸ் பால் ஊற்றிக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பேக்கிங் பவுடர் ஆட் பண்ணுறேன். பேக்கிங் பவுடர் இல்லாமலும் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பரோட்டா செய்ய முடியும். பட் இந்த வீடியோவுக்கு இந்த ஒரு மலபார் ஸ்டைல் பரோட்டா அப்படின்றனால நான் பார்த்திங்கன்னா இதெல்லாமே ஆட் பண்ணி பண்ணுறேன். இனி வர வீடியோவில் ஒரு தடவை நான் பார்த்திங்கன்னா இந்த பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவுமே இல்லாமல் பரோட்டா செஞ்சு காட்டுறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இதில் மாவை கொட்டிட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா தண்ணி வச்சுட்டு மேலாக தெளித்து தெளித்து நம்ம இதை வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ரெகுலராக செஞ்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தண்ணியோட பதம் தெரியும் எந்த அளவுக்கு ஊற்றணும்னு சொல்லிட்டு. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி இருந்தால் பார்த்து பொறுமையாகவே வந்து தண்ணியை தெளித்து தெளித்து விட்டே வந்துட்டு மாவை நல்லா இந்த மாதிரி இறுக்கி இறுக்கி பிணைஞ்சிட்டே வரணும். அப்போ தான் கரெக்டான பதத்தில் மாவை நம்மளால் பிணைய முடியும். ரொம்ப தண்ணியை ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதிகமாக ஊற்றிட்டோம் அப்படின்னா அது பார்த்திங்கன்னா பிசு பிசுன்னு ஆயிரும். ஸோ வந்து மேலாக தண்ணியை தெளித்து தெளித்து மாவை பிணைஞ்சிக்கலாம். இப்போது மாவை நல்லா இந்த அளவுக்கு பிணைஞ்சதுக்கப்புறமா இதில் எண்ணெயை கொஞ்சமாக ஊற்றிட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா அமுக்கி அந்த மாவை எடுத்து ட்விஸ்ட் பண்ணி அப்படியே உள்ளார தள்ளி தள்ளி நம்ம பிணையணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு பக்கமாக எடுத்து அதை உள்ளார இந்த மாதிரி போட்டு பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து போட்டு போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பரோட்டா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த மாவை பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுற போகிறேன். இப்போ மாவு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 2 மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ கையில் எண்ணெயை தடவிட்டு இது சின்ன சின்ன பால்ஸாக நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு இந்த மாதிரி அந்த விரலில் இறுக்கி பிடிச்சி இந்த மாதிரி மாவு எடுக்கும்போது இந்த சைஸில் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு நார்மலான சைஸில் பரோட்டா கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பால்ஸை ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக இந்த மாதிரி நல்லா ஒரு பிரியாணி அண்டாவோட மூடியோ இல்லை வேறு ஏதாவது ஒரு மூடி எடுத்துக்கலாம். அது நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு இப்போது அது பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருக்கு. அதுக்கு மேலே இந்த மாதிரி எண்ணெயை தடவிக்கலாம். இது வந்து ரொம்பவே ஒரு சிம்பிளான அதே சமயத்தில் ஒரு ஈஸியான மெத்தடு. ஆனால் ரிசல்ட் பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம இப்போ அந்த உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மாவை, அதை எடுத்து இந்த மாதிரி மேலே வச்சுக்கலாம். நார்மலாக சப்பாத்தியை திரட்டுற மாதிரி இந்த மாதிரி கொஞ்சமாக திரட்டிக்கலாம்.
இந்த மாதிரி திரட்டிட்டு இதுக்கு மேலே எண்ணெயை போட்டு ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி இழுத்து விட்டோம் அப்படின்னா அந்த லேயர் வந்து நல்லா சூப்பராக அப்படியே தின்னாக நமக்கு இந்த பரோட்டா மாஸ்டர்ஸில் எப்படி அந்த கல்லில் போட்டு அடித்தா எந்த அளவுக்கு தின்னாக வருமோ அந்த அளவுக்கு பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். நல்லா எல்லா சைட்லையுமே பாருங்கள் தின்னாக வரும். நல்லா உங்களுக்கு மூடி எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் நல்லா வசதியாக செய்யலாம். இந்த அளவுக்கு இழுத்ததுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பக்கமாக இந்த மாதிரி இழுத்து பிடிச்சி இப்படி மாவை ஒன்று சேர்த்துட்டோம் அப்படின்னா சேம் நமக்கு அந்த பரோட்டா மாஸ்டர்ஸ் போடுற மாதிரியே அதே ஒரு சூப்பரான பதத்தில் நமக்கு பரோட்டாவை செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம மேலாக இப்படி போட்டு மடிக்கும்போது இந்த சிலோன் பரோட்டா டைப்பில் வந்துட்டு மடிப்பு வரும். ஸோ வந்து இந்த மாதிரி ஒன்றுக்கு மேலே ஒன்று போட்டுட்டு நம்ம அந்த டைப்பில் வேணும்னா இப்படி மடிச்சுக்கணும். அப்படி இல்லை ரவுண்ட் ஷேப்பில் வேணும்னா அந்த மாவை எல்லாத்தையும் ஒன்று சேர்த்திட்டு இப்படி ரவுண்ட் பண்ணிக்கணும். இந்த மெத்தடில் நீங்கள் பரோட்டா செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் சேவ் ஆகும். சேம் இந்த கடையில் மாஸ்டர்ஸ் வந்துட்டு ஒரு பரோட்டாவை கல்லில் போட்டு அடிக்க எவ்வளோ டைம் எடுப்பாங்களோ அதே அளவுக்கு டைம் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏன் அதை விட கொஞ்சம் சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா பரோட்டா செஞ்சிடலாம். ஸோ வந்து நெக்ஸ்ட் டைம் பரோட்டா பண்ணும்போது இந்த ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக சூப்பராக பாருங்கள், அந்த மாஸ்டர்ஸ் ரவுண்ட் பண்ணால் எப்படி இருக்கும் அதே மாதிரி மாவு நல்லா உப்பி புஸ்ஸுன்னு வந்திருக்கு. அடுத்ததாக நீங்கள் மைண்டில் வைக்க வேண்டிய இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம மாவை ரவுண்ட் பண்ணதும் உடனே வந்துட்டு அதை வந்து இந்த மாதிரி திரட்டக்கூடாது. அது மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அந்த ஒரு ரவுண்ட் ஷேப் வராது. பரோட்டாவோட அந்த ரவுண்ட் ஷேப் இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு கண்டிப்பாக வராது. ஸோ வந்துட்டு இந்த மாதிரி அதோட அந்த லேயர்ஸ் போட்டதுமே நம்ம பார்த்திங்கன்னா அந்த மாவை அப்படியே ஒரு 5 நிமிஷம் விட்டுறணும். விட்டதுக்கப்புறம் இப்படி திரட்டணும்னா அது வந்து கரெக்டாக நமக்கு இந்த ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வந்துடும். விடாமல் நம்ம அப்படியே எடுத்து திரட்டணும் அப்படின்னா அந்த லேயர்ஸ் எல்லாம் வேறு வேறு பக்கம் நகுந்து கரெக்டான அந்த ஒரு பரோட்டாவோட பதத்துக்கு நம்ம திரட்ட முடியாமல் ஆயிரும். ஸோ வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி திரட்டிட்டு இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டுடலாம். பரோட்டாவை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் தாராளமாக எண்ணெயை ஊற்றணும். அப்போ தான் நமக்கு பரோட்டா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக உள்ளெல்லாம் வெந்து வரும். கொஞ்சம் அடுப்பை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம சுட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா மேலே இருக்கிற லேயர் வந்துட்டு சீக்கிரமாக கருகிரும், உள்ளே வந்து வேகாது. கடைகளில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா பெரிய அடுப்பில் பண்ணுவாங்க. ஸோ அது வந்துட்டு கரெக்டான பதத்தில் நமக்கு வெந்து வந்துடும். நம்ம கேஸில் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ளேமை லோவில் வச்சுட்டே நம்ம பண்ணிக்கலாம். இப்போது பரோட்டா பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இதை இப்போது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா தட்டிக்கலாம். பரோட்டா நல்லா சூடாக இருக்கும்போதே நம்ம இந்த மாதிரி தட்டிக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த லேயர்ஸ் வந்து சரியாக பிரிஞ்சு வராது. ஸோ சூடாக இருக்கும்போதே நல்லா இந்த மாதிரி தட்டிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கடையில் சாப்பிட்ற மாதிரி புசு புசுன்னு பரோட்டா ரெடி. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.